இலங்கையில் நிலவும் வெப்பமான காலநிலை காரணமாக நேற்று நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் காட்டுத்தீ பரவியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. பொலனறுவை திம்புலாகல கந்த பகுதியில் நேற்று பிற்பகல் ஏற்பட்ட காட்டுத்தீ பரவல் காரணமாக பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தற்போது அந்த காட்டுத்தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை உடவளவ பகுதியில் உள்ள வனப்பகுதியில் நேற்று இரவு ஏற்பட்ட திடீர் தீப்பரவல் தற்போது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக உடவளவ போலீசார் குறிப்பிட்டுள்ளார்கள். மாத்தளை உக்குவெலவில் உள்ள ஒரு வனப்பகுதியிலும் இரத்தினபுரி கொன்கஸ்தென்னவில் உள்ள ஒரு வனப்பகுதியிலும் தீப்பரவல் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபராக நியமித்ததற்கு எதிரான மனு மீதான விசாரணையை ஒத்திவைத்து உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபராக நியமிப்பதற்கான தீர்மானம் அரசியலமைப்புக்கு முரணானது என்று தீர்ப்பளிக்க கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு மூவர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த மனு மீதான விசாரணை 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி வரை ஒத்திவைத்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எல்ல வெள்ளவாய பகுதியில் விபத்துக்குள்ளான பேருந்து தொடர்பில் தொடர்ச்சியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக இன்று அரச பகுப்பாய்வாளரால் பேருந்து பரிசோதிக்கப்பட உள்ளது. விபத்தில் சிக்கிய ஜீப் மற்றும் சேதமடைந்த பேருந்து பாகங்கள் நேற்று எல்ல போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டன. மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகளும் இன்று பேருந்து பாகங்களை ஆய்வு செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறித்த விபத்தில் 15 பேர் உயிரிழந்ததோடு 19 பேர் காயமடைந்தார்கள். காயமடைந்தவர்கள் பதுளை, பண்டாரவளை, தியத்தலாவை வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் பதுளை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தவர்களில் 4 பேர் வீடு திரும்பியுள்ளதாக வைத்தியர் பாலித்த ராஜபக்ஷ தெரிவித்தார். மேலும் 11 பேர் மருத்துவ கண்காணிப்பில் இருப்பதோடு 4 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளார்கள். எல்ல மற்றும் ஊவா மாகாணத்தில் வீதி விபத்துகளை கட்டுப்படுத்துவது குறித்து ஊவா மாகாண ஆளுநரின் தலைமையில் இன்று சிறப்பு கலந்துரையாடல் நடைபெற்றது. எல்ல மற்றும் ஊவா மாகாணத்தில் விபத்துகளை குறைப்பதற்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இந்த தகவலை ஊவா மாகாண பிரதம செயலாளர் அனுஷா கோகுல பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இன்று காலை நடைபெற்ற குறித்த கலந்துரையாடலுக்கு அனைத்து தரப்பினருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. பெரிய நீலாவணை பகுதியில் பெண் ஒருவரை கொலை செய்த சம்பவத்துக்கு உதவியதாக சந்தேகிக்கப்படும் நபர் ஒருவரை அம்பாறை குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளார்கள். கடந்த 30ஆம் தேதி இடம்பெற்ற இந்த கொலை சம்பவம் தொடர்பில் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் நேற்று இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் சந்தேக நபருக்கு சொந்தமான வேன் மற்றும் சைக்கிள் ஒன்றையும் போலீசார் கைப்பற்றியுள்ளார்கள். கைதான நபர் பெரிய நீலாவணை 1ஆம் பகுதியைச் சேர்ந்த 20 வயதான இளைஞர் என்று தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை அம்பாறை குற்றத்தடுப்பு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவுடன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று சிறப்பு கலந்துரையாடல் நடத்தியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரின் வேண்டுகோளின் பேரில் இந்த கலந்துரையாடல் நடைபெறவுள்ளது. நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கருத்துக்களை பெற்று எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்துவதே எதிர்க்கட்சித் தலைவரின் நோக்கமாகும். இதனிடையே எல்ல பஸ் விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று அஞ்சலி செலுத்தினார். எல்ல பகுதியில் சுற்றுலா சென்று வீடு திரும்பிக் கொண்டிருந்த சமயத்தில் எல்ல வெள்ளவாய வீதியில் 15வது மைல்கல்லை அண்மித்த பள்ளத்தாக்கில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று தங்கல்ல பகுதியில் அமைந்துள்ள அவர்களின் வீடுகளுக்கு சென்று இறுதி அஞ்சலி செலுத்தினார். இந்த விபத்தில் சம்பந்தப்பட்ட பேருந்தின் சாரதி, தங்கல்ல நகரசபை செயலாளர், நகரசபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் பலர் உயிரிழந்தார்கள். விபத்தில் பலியானோர் தங்கல்ல நகரசபை பகுதியைச் சேர்ந்தவர்கள் உட்பட கதுருபொகுன, அரண்வெல, ஹெட்டமான, பள்ளிக்குடாவ, தேனகம, பெலியத்த போன்ற பகுதிகளில் வாழ்ந்த மக்கள் ஆவார்கள். இவர்களின் வீடுகளுக்கு சென்று இறுதி அஞ்சலி செலுத்திய எதிர்க்கட்சித் தலைவர் அந்த குடும்ப அங்கத்தவர்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.